ரம்பனின் மகனான மகிஷாசுரனுக்கு தேவர்களை அடிமைப்படுத்தணும்னு விபரீத ஆசை வந்துச்சு. படைக்கும் கடவுளான பிரம்மாவை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறான் மகிஷன். பிரம்மனும் மனம் மகிழ்ந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு அசுரன் முன்னாடி தோன்றி கேட்க, சாகா வரம் வேணும்னு கேட்கிறான் மகிஷாசுரன். பிறப்பவன் இறப்பதும் இறப்பவன் பிறப்பதும் காலச்சக்கரத்தின் சுழற்சி, அதனால வேற ஏதாவது வரம் கேளுன்னு கேட்கிறார். இந்த மகிஷனும் ஒரு கன்னி பெண்ணால் தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் அப்படின்ற வரத்தை கேட்குறான். ஏன்னா அவன் பெண்களை ரொம்ப பலவீனமாக நினச்சான். சரின்னு அவன் கேட்ட வரத்தை பிரம்மா கொடுத்துட்டார். மகிஷாசுரனுடைய அராஜகம் அதிகமானது. தேவர்களெல்லாம் கஷ்டப்படுத்தினான். எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்போ எல்லா தேவர்களும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை தஞ்சமடைவார்கள். அதே போல் மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்க பெருமாளும் மகிஷனுக்கு பெண்ணால் தான் மரணம் ஏற்பட வேண்டும், அதனால் மகாசக்தியால் மட்டுமே அது முடியும்னு சொல்ல மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனையின் பலனாக முப்பெரும் தேவியரும் ஒன்று கூடி ஓர் உருவமாக மகாசக்தி தோன்றினாள். இந்த மகாசக்தி என்னைக்கு தோன்றினாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவராத்திரியோடைய முதல் நாளில் இந்த மகாசக்தி தோன்றி மகிஷாசுரனை என்ன பண்ணாங்கன்னு நாளைக்கு பார்க்கலாம்.